இந்த புத்தாண்டு அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கணும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த புத்தாண்டிலே ஒரு செய்தியை மட்டும் உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று நேற்று முன்தினம் கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த ஒரு தம்பி திடீர் மரணம். அவர் பேர் விஜயசாரதி. இறந்துட்டாலே நம்ம அந்த உடலை அடக்கம் பண்றது தான் வழக்கம். ஏன்னா எங்கேயோ நம்ம வெளி இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அவருடைய கண்ணை தானம் செய்தார். அது நடக்கக்கூடியது வழக்கம். அவரால் இரண்டு பேருக்கு கண் பார்வை கிடைக்கிறது. அது இல்லாமல் அந்த உடலையும் தானம் செய்திருக்கின்றார். அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் அது ஒத்துழைத்தால் மட்டும்தான் அந்த நிகழ்வு ஏற்படும். அந்த குடும்பம் என்று சங்கடத்திலே துக்கத்திலே இருந்தாலும் கூட அவருக்காக நாம் எல்லாம் பிரார்த்திப்போம். அந்த விஜயசாரதியுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த இந்த புத்தாண்டிலே நாம் ஒரு ஒரு நிமிடம் வந்து பிரார்த்திப்போம்.